மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
வாமா.
ம்
இந்த பௌர்ணமி நாளில் நீ எப்போ வருவேன்னு உன்னை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தோம்மா. ஒவ்வொரு பௌர்ணமி நாள்லையும் நீ இங்கே வர்றதுனால அந்த நாளே சந்தோஷம் நிறைஞ்ச நாளாக மாறுதுமா. என் பொண்ணு மாலதியும் நீ எப்போ வருவேன்னு ஆவலாக காத்துக்கிட்டு இருந்தா.
அக்கா,
ம்
தினமும் பௌர்ணமியா இருக்காதா? அப்படி இருந்தா எப்பவுமே உங்க கூடயே இருக்க முடியுமேன்னு தோணும். உங்களை பத்தி ஐயாவும் நானும் நிறைய பேசுவோம்க்கா.
ஆ
நான் இங்க வர ஒவ்வொரு தடவையும் நீங்களும் உங்க பொண்ணும் காட்டுற அன்பு எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. ஆ, சரி, நம்ம ஆக வேண்டிய காரியத்தை பார்க்கலாமா?
ஆமா தாய், நீ சொன்னபடி மூணு மண்டலம் முடிஞ்சிருச்சு. இந்த மூணு மண்டலமும் உன் வழி காட்டுதல் படிதான் நடந்துக்கிட்டு இருக்கும்.
இல்லைங்கய்யா, என்னோட வழிகாட்டுதல் இல்ல, ஆதி துர்கா தான் நம்மள வழிகாட்டுறா.
சரி தாயி, போலாமா?
ம்.
இலைய எடுத்துடலாமா?